வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. அதாவது சோதனைகளையும் சாதனை ஆக்கிடலாம். அதாவது அந்த பேராற்றலை நாம் வந்து பார்க்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு சிறிய கதை. என்னன்னா, அழகாபுரியின் மன்னனான குபேரன் வந்து அந்த பேராற்றலோடு வரும்போது நம்ம பூ உலகை பார்த்துட்டு, இப்படி ஒரு பூலோகம் இருக்கா, ரொம்ப நல்லா இருக்கே, இங்கே நான் பிறந்து வாழணும் அப்படின்னு விருப்பப்பட்டாராம். விருப்பப்பட்டதால என்ன ஆச்சுன்னா, அவர் பட்டினத்தாராக ஒரு நல்ல செல்வந்தர் குடும்பத்தில் வந்து பிறந்து வளர்ந்து, அதாவது வளர்றோம் அப்படின்னாவே முன்வினையோட தொடர்ச்சி தான். ஏன்னா அவர் வந்து செல்வங்களுக்கு அதிபதியாக வாழ்ந்தார்ல. அப்போ ஒரு கட்டத்தில் அவர் என்ன பண்ணாருன்னா, துறவரம் பூண்டார். அதாவது எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு துறவரம் பூண்டு அவர் வந்தார். வந்தப்போ என்ன ஆயிடுதுன்னா, ஒரு கட்டிய துண்டோடு வெளியே வந்துட்டார். வந்து ஒரு இடத்துல படுத்துட்டு இருக்காரு. இப்படி காலங்கள் கடக்கப்படுது. அப்போ ஒரு நாள் என்னன்னா, மன்னனோட அரசவையில வந்து பொக்கிஷங்கள் திருடப்படுது. பொன் பொருள் எல்லாமே திருடப்பட்டு என்ன ஆகுதுன்னா, கொண்டு வந்து, அதாவது கள்வன் எடுத்துட்டு போகும்போது அந்த அரசாங்க ஊழியர்கள் துரத்துறாங்கன்னு கொண்டு வந்து பட்டினத்தார்கிட்ட கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டான். அதாவது செவனேன்னு ஏதோ படத்தில் வடிவேலு சொல்லுவார், செவனேன்னு தானடா படுத்துட்டு இருந்தேன்னுட்டுன்னு. அது மாதிரி படுத்துக்கிட்டு இருக்கும்போது கொண்டு வந்து வச்சதால அந்த ஊழியர்கள் வந்து அரசாங்க பொக்கிஷம் இவர்கிட்ட இருக்கிறத பார்த்து இவர் தான் கள்வன்னுட்டு அழைச்சிட்டு போயிடுறாங்க. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து யாரிடம் பொக்கிஷம் இருக்கோ அவங்க கள்வன்னு, ஏன்னா சாட்சி இல்லாததால தீர்ப்பு நிர்ணயம் ஆயிடுறது. என்னன்னா, கழுமரம் ஏற்றப்படும், அதாவது அரசவையோட பொக்கிஷத்தை திருடியதால அப்படின்னு.